இடவசதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தாய்மார்களும் இதில் நேரில் பங்கு பெற்று நல்ல விவரங்களை கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறீர்கள். ஆங்காங்கு இருக்கின்ற பெரியோர்கள், சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் அனைவரும் வருகை தருமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நல்ல நிகழ்ச்சியின் துவக்கமாக இறைமறை வசனங்களை ஓதுதல் என்ற குர்ஆன் ஓதுதலை நமது மக்கா பள்ளி இமாமின் மக்கா பள்ளியின் இமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் யாஃபர் அலி அவர்கள் திருமறை வசனங்களை ஓதி நிகழ்ச்சியை துவக்குகிறார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சமீப காலமாக எல்லா ஊர்களிலும் இருப்பதைப் போல நமது ஊரிலும் ஒரு சில குற்றமான செயல்பாடுகள் அதிகரித்து விடக்கூடாது என்பதற்காக, அதிகரித்து இருக்கிறதோ என்னமோ, ஆனால் அதிகரித்து விடக்கூடாது என்பதற்காக மார்க்க நிகழ்ச்சிகளை நடத்தி தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இஸ்லாமிய உணர்வை ஊட்டி இறை நெருக்கத்தில் அவர்களுடைய வாழ்வு அமைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நமது ஜமாத்தார்களும் குறிப்பாக சகோதரர் தமீம் அவர்களும் மிக ஆர்வம் காட்டி சென்ற மாதத்தில் இரண்டு நிகழ்ச்சியும், அதற்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சியும், அதற்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சியும் வெளியூரிலிருந்து மிக நல்ல கைதேர்ந்த இஸ்லாமிய ஆய்விலே மிகவும் மற்றும் உயர்வு மிக்க நல்ல ஆலிம்களை அழைத்து வந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி வருகிறோம். எனவே இதிலே நாம் அதிக ஆர்வமுடன் நமது ஊர் மக்கள் எல்லோருமே கலந்து கொள்ள வேண்டும். எனவே ஆங்காங்கே இருக்கின்ற பெரியோர்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் நேரில் வந்து பங்கு பெற்று பலன் பெறுமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறீர்கள். நிகழ்ச்சியை அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்க வேண்டும். நிகழ்ச்சியை அல்லாஹ் பலனாக ஆக்கியருள வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமது அருகில் உள்ள ஊர்களில் உள்ள பெரியோர்களும் மற்றும் சகோதரர்களும் சகோதரிகளும் இஸ்லாமிய பண்பாடு உள்ளவர்களாக, இறை பக்தி உள்ளவர்களாக, இறை நெருக்கத்தை பெற்றவர்களாக, இஸ்லாமிய விஷயங்களை மிக அதிகமாக தெரிந்தவர்களாக ஆக வேண்டும் என்றும் இந்த நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்கிறோம். இப்போது இலங்கையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மௌலானா மௌலவி அல் காதிரியா தரிகாவின் ஹலீஃபாவுமான ஜனாப் சகோதரர் ஏ எல் பத்ருத்தீன் ஆலிம் ஃபாசில் பரேலவி ஹதரத் குழந்தை அவர்கள் இப்போது உரை நிகழ்த்துவார்கள். அல்லாஹ் நம் எல்லோருக்கும்
نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد صلى الله عليه وسلم الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. وقال أيضا: إن الدين عند الله الإسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பனைக்குளம் ஜும்மா பள்ளிவாசலின் பிரதம இமாம் ஹஸரத் அவர்களே, இப்பள்ளிவாசலின் நிர்வாகிகளே, ஜமாஅத்தார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பூமியில் மனித இனம்தான் இறுதியாக படைக்கப்பட்ட இனம்.
மனிதனுக்கு பின்னால் ஒரு புதிய இனம் இந்த பூமியில் தோன்றுவதில்லை. அல்லாஹுவின் படைப்பில் உயர்ந்த படைப்பும் மனிதன்தான். அந்த மனிதனைத்தான் அல்லாஹ் தன் பிரதிநிதியாக தேர்வு செய்தார். தன்னை அறியும் வல்லமையையும் தகுதியையும் மனிதனுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் வழங்கினான். அந்த மனிதன் தவறு செய்யக்கூடாது, பிழையாக நடக்கக்கூடாது என்பதற்காக காலத்திற்கு காலம் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பினார். மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, எதை நம்ப வேண்டும், எதை நம்பக்கூடாது, எப்படி வணங்க வேண்டும், யாரை வணங்க வேண்டும், யாரை வணங்கக்கூடாது என்பதனை மக்களுக்கு தெளிவுபடுத்த நபிமார்கள் மூலமாக வேதங்களையும் வழங்கினார். இந்த நபிமார்களில் இறுதியானவராக நாயகர் திருமேனி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பினான். முந்திய வேதங்களில் மொத்தமாகவும் இறுதி நாள் வரையில் மக்கள் பின்பற்றத்தக்க ஒரு முழு வேதமாகவும் திருக்குர்ஆனை நமக்கு வழங்கினார். முந்திய காலத்தில் வாழ்ந்த மக்களெல்லாம் எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்கள் காலத்தில் வந்த நபிமார்களுக்கெல்லாம் அவர்களுடைய ஒத்துழைப்பும் விசுவாசமும் எப்படி இருந்தது, அவர்களை மறுத்தவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதனையெல்லாம் அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக நமக்கு சொல்லி இருக்கிறார். கடந்த கால மக்கள் நடந்தது போல் நாம் நடக்கக்கூடாது என்று அல்லாஹ் நமக்கு எச்சரித்திருக்கிறான். அந்த தவறுகளை நீங்கள் ஒருபோதும் செய்யாமல் திருந்தி திருந்தி நடக்க வேண்டும் என்று நமக்கு கண்டிப்பாக அவர் கட்டளையிட்டிருக்கிறார். கடந்த கால மக்கள் நபிமார்களுக்கு எப்படி துரோகம் செய்தார்கள், அல்லாஹுவின் கட்டளைக்கு எப்படி மாறு செய்தார்கள், அதனால் அவர்கள் அல்லாஹுவின் தண்டனைக்கு எப்படி ஆளானார்கள் என்பதனையும் கூட தெளிவாக நமக்கு சொல்லி இருக்கிறார்.
நீங்கள் அல்லாஹ்வின் கயிற்றை பின்பற்றிக் கொள்ளுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விட வேண்டாம். முந்தைய சமுதாயம் எப்படி பிரிந்து அவர்கள் வழிதவறி சென்றார்களோ அப்படி நீங்களும் வழிதவறி செல்ல வேண்டாம் என்றெல்லாம் திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஓர் இடத்தில் அல்ல, பல்வேறு இடத்தில் சுட்டிக்காட்டுகிறார். முந்தைய சமுதாயம் எப்படி அவர்கள் வழிகட்டார்கள், முந்தைய நபிமார்களின் வழிகாட்டுதலுக்கு அவர்கள் உடன்படாததற்கான காரணங்கள் என்ன, அவர்கள் வழிகட்டு செல்வதற்கு அவர்களை தூண்டிய காரணிகள் என்ன என்பதனையும் திருக்குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி அந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது என்று நமக்கு தெளிவாகவே சொல்லி இருக்கிறார். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனிதனின் முதல் படைப்பு. மனிதன் படைக்கப்பட்டது பூமியில் அல்ல, ஆனால் மனிதன் படைக்கப்பட்டதின் நோக்கம் பூமியில் வாழ்வது. மனிதன் படைக்கப்பட்டது சொர்க்கத்தில். மனிதன் படைக்கப்பட்டது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் தான் படைக்கப்பட்டார்கள். சொர்க்கத்திலிருந்து இந்த பூமிக்கு அவர்கள் இறக்கப்பட்டார்கள், தனியாக அல்ல. அவர்களுக்கு ஒரு விரோதியையும் அல்லாஹ் சேர்த்து இந்த பூமிக்கு அனுப்பினார். அவரைத்தான் இப்லீஸ், ஷைத்தான் என்று சொல்கிறோம். மனிதனுடைய ஷைத்தான் பகிரங்கமான விரோதி. நீங்கள் அவனை விரோதியாகவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் பார்க்க வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஷைத்தானுடைய தந்திரத்துக்கு, அவனுடைய சூழ்ச்சிக்கு, அவனுடைய அடிச்சுவட்டுக்கு நீங்கள் பலியாகிவிடக் கூடாது என்று அல்லாஹ் கூறியிருக்கிறார். மனிதனை வழிகெடுக்க ஷைத்தான் எப்படியெல்லாம் கோலம் கொள்ளுவான், எப்படியெல்லாம் ஊடுருவல் செய்வான், எப்படியான தந்திரங்களை எல்லாம் கை கொள்ளுவான் என்று அல்லாஹ்வும் சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக நமக்கு சொல்லி இருக்கிறார். முந்தைய காலத்தில் வாழ்ந்த மக்களில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலம் வரையில் இந்த சமுதாயத்தில் பிளவு பிரிவு என்று இருக்கவில்லை. எல்லோரும் ஒரே சமுதாயமாக முஸ்லிம்களாகவே வாழ்ந்தார்கள். அவருடைய மறைவுக்கு பின்புதான் முஸ்லிம் சமுதாயம் பிளவுபட்டது.
வழிகட்டது. அவர்களுக்கு பின்னால் தான் இந்த சமுதாயத்தை ஷைத்தான் வழிகெடுத்தான். அந்த வழிகேடு எப்படி உருவானது, எப்படி மக்களுக்கு மத்தியில் போதிக்கப்பட்டது என்பதை வரலாறு தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளைகள் மிகவும் நல்லெண்ணம் வைத்திருந்தார்கள், பெரும் மதிப்பு வைத்திருந்தார்கள். அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் அவர்கள் வைத்த அந்த நல்லெண்ணத்தை, மரியாதையை இவர்களை வழிகெடுப்பதற்கு அவன் ஒரு ஆயுதமாக கொண்டான். அறிவு குறைந்தவர்களுக்கு மத்தியில் சென்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மரியாதையும் அன்பையும் பெரிதாக காட்டி, நீங்கள் ஒரு கால் அவரை மறந்து விடலாம், அதனால் அவருடைய ஒரு உருவத்தை செய்து நீங்கள் ஞாபகப்படுத்தி மரியாதை செய்தால் அவருக்கு நீங்கள் கடமைப்பட்டவர்களாக எப்பொழுதும் இருப்பீர்கள் என்று ஒரு ஆசையை ஊட்டினார். சொல்வது நல்லது போன்றுதான் அவர்களுக்கு தெரிந்தது. ஆனால் இதற்குள் இருக்கின்ற விஷத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் அவன் சொல்லுக்கு வழிபட்டார்கள். சிலை வணக்கம் தொடங்கியது. சிலை வணக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது பல்கி பெருகிய போது அல்லாஹ் அந்த சமூகத்தை வழிநடத்த, மக்களை எச்சரித்து வழிகாட்ட நபிமார்களை அனுப்ப வேண்டிய தேவை வந்தது. அதற்கு பின்னால் ஒவ்வொரு நபிமார்களாக இந்த சமுதாயத்திற்கு வந்து கொண்டே அனுப்பப்பட்டுக் கொண்டே இருந்தார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சில சுகுபுகளை கொடுத்திருந்தார், சில கோட்பாடுகளையும் வழங்கி இருந்தார். இந்த கோட்பாடும் சித்தாந்தங்களும் அவர்களுக்கான நடைமுறைகளும் பின்னால் மாற்றப்பட்டு சிதைக்கப்பட்ட போது அல்லாஹ் நபிமார்கள் மூலமாக சித்தாந்தங்கள் அகீதா பற்றியும் ஷரியத்தின் சட்டங்களை பற்றியும் அவர்களுக்கு போதித்தார்கள். சித்தாந்தங்கள் என்பது நம்பிக்கையோடு தொடர்புபட்டவை. நடைமுறை என்பது அந்த நம்பிக்கையை மையமாக வைத்து செயல்படுபவை. இந்த நம்பிக்கை அல்லாஹ் ஒருவன், அவனையே வணங்க வேண்டும். அவன்தான் நம்மை படைத்தவன், இந்த உலகத்தை ஆளுபவன். அவனுக்கு மாத்திரம்தான் ஆற்றல் உண்டு, வேறு எவருக்கும் எந்த சக்தியும் கிடையாது.
தெய்வீகத்தன்மை அவனுக்கு மாத்திரம்தான் உண்டு, வேறு எவருக்கும் தெய்வீகத்தன்மை கிடையாது. அவன் மாத்திரம்தான் எஜமான், ஏனைய படைப்புகள் எல்லாம் அவன் அடிமை. இது சித்தாந்தத்தின் சாரம். இந்த சித்தாந்தம் இது எந்த காலத்திலும் மாறுவதில்லை, எந்த நபிமார்களுடைய காலத்திலும் மாற்றப்படுவதில்லை. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காலம் தொட்டு கடைசி நபியாகிய முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலம் வரையில் இந்த கோட்பாட்டில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த சமுதாயத்தினுடைய இயல்புகள், வழக்காறுகள், செயல்பாடுகள், அவருடைய மன வலிமை, இவைகளை மையமாக வைத்து சட்டங்கள் மாறி வந்தன. ஒவ்வொரு நபிமார்களின் காலத்திலும் சட்டங்கள் நடைமுறைகள் மாறி மாறி வந்தன. ஆனால் சித்தாந்தம் ஒரு காலத்திலும் மாறவே இல்லை. இந்த சித்தாந்தத்தை தான் தீன் என்று மார்க்கம் சொல்வது. அந்த சித்தாந்தத்தை தான் தீன், மார்க்கம். ஆகவே மார்க்கம் எல்லா காலத்திலும் ஒன்றுதான், அதில் மாற்றம் இல்லை. அந்த மார்க்கத்திற்கு தான் இஸ்லாம் என்று பெயர். அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாம். இந்த இஸ்லாம் மார்க்கம் நபிமார்கள் ஊடாக அல்லாஹ்வால் மக்களுக்கு போதிக்கப்பட்ட, சொல்லப்பட்டவை. இதே மார்க்கம் என்ற பெயரில் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் மனிதர்கள் அவர்களுடைய சுய விருப்பப்படி சில கோட்பாடுகளை உருவாக்கி கொண்டார்கள். அதற்கு மார்க்கம் என்றுதான், தீன் என்றுதான் அவர்கள் சொன்னார்கள். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதல்ல. அது இஸ்லாம் அல்லாத ஏதாவது ஒரு சித்தாந்தத்தை, கோட்பாட்டை யாராவது மார்க்கம் என்று சொன்னால் அதற்கு எந்த விதமான அங்கீகாரமும் அல்லாஹ்விடத்தில் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாம். அது நபிமார்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு, சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. சட்டங்களும் அல்லாஹ்வால் நபிமார்கள் மூலமாக சொல்லப்பட்டவைகள். அந்த சட்டங்களுக்கு ஷரியா தீன் மாறாது, ஷரியத் காலத்திற்கு காலம் மாறும். ஒரு நபியின் காலத்தில் அனுமதிக்கப்பட்டவை அவருக்கு பின்னால் வந்த நபியின் காலத்தில் அது செயல் வந்ததாக மாற்றப்பட்டதாக ஆகலாம். ஆனால் மார்க்கம், தீன், கோட்பாடு ஒரு காலத்திலும் மாறுவதில்லை. இப்ப நபிமாருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் மனிதர்கள் சில கோட்பாடுகளை உருவாக்கினார்கள். அந்த கோட்பாடு அல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து வந்ததல்ல, அவருடைய மன இச்சையிலிருந்து.